ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான உளுத்தம் பருப்பில் வந்து உருண்டை தாங்க, ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. உளுத்தம் பருப்பில் நம்ம உளுத்தம் வடை, அது மாதிரி இட்லி தோசை மாவில் அது மாதிரி தானே உளுத்தம் பருப்பை யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி உருண்டை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான டிஷ். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நான் இரநூத்தம்பது எம்எல் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். உளுத்தம் பருப்பை வந்து நல்லா போட்டுட்டு வானிலையில், வெறும் வானிலையில் நல்லா வறுத்துக்கோங்க. மிதமான சூட்டில் வந்து நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா வறுக்க வரப்படலைன்னா நம்மளுக்கு இந்த உருண்டை சாப்பிட உடனே அப்படியே வாயில் வந்து ஒட்டும், அதனால நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. ஸோ எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் கருக விடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா இது மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ Tasty யாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஒன்று சில பொருட்கள்லாம் சேர்க்குறேன், என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் லெங்த் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன போடுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தெரியும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ரவை இருக்கு இல்லையா, பாம்பே ரவை, அது மாதிரி நான் கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக ஃபைன் பவுடரை அரைக்காமல் கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இது ஆறட்டும். இது ஆறிட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு ஓரமாக வச்சிடலாங்க. அதே ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் எவ்வளோ நான் வந்து உளுத்த பருப்பு எடுத்தனோ அதில் பாதி அளவு வந்து நம்ம பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, உடச்ச கடலை சட்னிக்கு அரைப்போமே அந்த கடலையை இதை எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையை வந்து நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தா போதுங்க. அந்த பச்சை வாடை மாதிரி ஒரு மாதிரி வரும் பார்த்தீங்களா சாப்பிடணும்னா, அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் இந்த உடச்ச கடலை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு. இப்போ வந்து நம்ம எவ்வளோ உடச்சக்கடலை எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு மீன்ஸ் கால் கப்பு கால் கப்பு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு உளுத்தம் பருப்புக்கு அரை கப்பு உடச்ச கடலை, கால் கப்பு வந்து நெய் சேர்த்துட்டேன். பின்னாடி நம்ம வீட்டில் வந்து எந்த ட்ரை நட்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து கேஷ்யூ நட்டு முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு எட்டுலேருந்து பத்து முந்திரி பருப்பையும் எடுத்துட்டு அதோட வந்து திராட்சை, உளுந்த திராட்சை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து லட்டு நடு நடு சாப்பிட உடனே இது மாதிரி ட்ரை நட்ஸ் வரணும்னா செம்ம Tasty யாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. இது மாதிரி சேர்த்துட்டு இப்போ நம்ம நெய் இதெல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம உளுத்த மாவு வந்து அரைச்சிக்கிறணும். அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப Tasty யாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கூட கெடாமல் இருக்கும். அது வரைக்கும் நம்மளுக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லாம் சாப்பிட்டே முடிச்சிருவோம். அதனால் வந்து ஒரு மாதம் கூட தாங்காது. இது வந்து இதோட வந்து நான் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டேன். அதான் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறலாம். அதோட உடச்ச கடலையும் இதே மாதிரி, ஆனால் உடச்ச கடலை மட்டும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அதோட வந்து இதுக்கு இனிப்புக்கு வந்து சுகர் வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் மிதமாக வேணும்னா முக்கால் கப்பு சுகர் கரெக்டாக இருக்கும்.
நான் இன்றைக்கி ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் நல்லா இனிப்பாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அதோட வந்து உடச்சக்கடல பொடியும் போட்டாச்சு. இப்போ அரைச்சிட்டு ஒரு கப்பு உளுந்த பருப்புக்கு அரை கப்பு உடச்சக்கடல பொடி, அதோட வந்து ஒரு கப்பு சுகர். இதுதான் கணக்கு ரேஷியோ. அது இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டியை உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பு நல்லா போட்ட பின்ன நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிறலாம். நான் வந்து இன்றைக்கி சுகரில் வந்து ஒரு மூணு ஏலக்காவையும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து என்ன செய்யலான்னா, நம்ம நெய்யை வந்து மொத்தமாக ஊற்றிடாமல் பாதி அளவுக்கு ஊற்றிட்டு மிச்ச பாதி அளவுக்கு கொஞ்சம் நேரம் சென்று ஊற்றிக்கலாம். ஏன்னா எல்லா மாவுலேயும் நம்மளுக்கு வந்து இந்த நெய் கரெக்டாக வரணும். அதுக்காக இது மாதிரி நம்ம நெய் ஊற்றிட்டு அந்த முந்திரி திராட்சையும் வறுத்தோம் இல்லையா, அதையும் இது போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸ்பூனில் நல்லா ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கலந்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு நெய் லைட்டாக சூடாக இருக்கும் இல்லையா, கை பொறுக்கிற சூடு வந்துட்ட பின்னாடி நம்ம ஃபுல் மாவையும் நல்லா கையில் பிசைஞ்சிக்கிறலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் மாவு எல்லாத்தையும் இப்போ கையில் நல்லா பிசைஞ்சிக்கிட்டு நம்மளுக்கு வந்து இந்த இந்த கரெக்டாக இருக்கும் இந்த அளவுங்களுக்கு. அப்படி உங்களுக்கு நெய் பத்தாத மாதிரி உருண்டை பிடிக்க வராத மாதிரி இருக்கிற பட்சத்தில் வந்து ஒன்றா ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து சூடு பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த அளவு கரெக்டாக வந்துச்சு. இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து டைட்டாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப Tasty யாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி உடச்ச கடலை எல்லாம் இருக்கும். நம்ம வீட்டில் உளுந்தம்பருப்பு எப்போவுமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க, எனக்கு என்கரேஜ் பண்ணுங்கள் எனக்கு என்னோடய சேனலை. ஸோ that நான் வந்து நிறைய வீடியோஸ் இது மாதிரி நிறையா போட்டிருக்கேன், கொஞ்சம் பாருங்கள் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்க ஒன்று. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு செஞ்சு சாப்பிட வேண்டியதாங்க, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் Tasty யான உளுத்தம் பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.